காரணம் என்ன? காரணம் என்னன்னா இது படம் ஆரம்பிக்கும் மேல அவங்க அப்பா சீட் எல்லாம் வாங்கல. இல்ல இல்ல. நீங்க யாரு உங்க பேர் என்னங்க? சரி. தமிழ்நாட்டில் சாதி இல்லாமல் சாதி பார்க்காமல் வேட்பாளரை நிறுத்தக்கூடிய கட்சி ஒன்று சொல்லுங்க. இருங்க. நான் கேக்குறது அதுதான். இருங்க. எல்லாம் எங்களுக்கு தெரியுங்க எல்லாம் உங்களுக்கு என்ன நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்ச தான் உங்களுக்கு தெரியும் நீங்க வந்து எப்படி அப்படி சொல்லுங்க நீங்க எப்படிங்க நீங்க அப்படி சொல்லுங்க சரி அது ஜாதி கட்சி எப்படியா சொல்லுங்க சரி சரி சரி

இந்த எண்பது ஆண்டுகளில் எவ்வளோ வேலைகளை செய்திருக்காங்க சுற்றுச்சூழல் எவ்வளவு பிரச்சனை இயற்கை அதனால் யாரும் இனிமேல் அப்படி பேசக்கூடாது புரியுதா எனக்கு இது வரைக்கும் அந்த அலுவலம் கூட எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது நான் ஒரு அடிப்படையில் பொதுவான கலைஞன் அப்படி பாருங்க காரணம் காரணம் என்னன்னா இது படம் ஆரம்பிக்கும் போது அவங்க அப்பா சீட்டு எல்லாம் வாங்கல இல்ல இல்ல உங்க பேருனங்க சரி தமிழ்நாட்டில் சாதி இல்லாமல் சாதி பார்க்காமல் வேட்பாளரை நிறுத்தக்கூடிய கட்சி ஒண்ணு சொல்லுங்க இருங்க நான் கேக்குறது அதுதான் இருங்க எல்லாம் உங்களுக்கு என்ன நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்ச உங்களுக்கு தெரியும் நீங்க வந்து எப்படி அப்படி சொல்லுங்க நீங்க சொல்லுங்க

சொந்த சாதிகா வாங்கி கொடுத்தாரு அதை அனுபவிக்கிறீங்களா எல்லாரும் எந்த நாக்க வச்சு அவர் சாதி கட்சி தலைவர் சொல்லுவீங்க சுகாதார அமைச்சர்கள் இந்தியாவில் வந்திருக்காங்க ஒரே ஒருத்தவங்க பேர் சொல்லுங்க நீங்க அன்பு முனி தவிர்த்து இந்த எண்பது ஆண்டுகள்ல எவ்வளவு வேலைகளை செய்திருக்காங்க சுற்றுச்சூழல் எவ்வளவு பிரச்சனை இயற்கை அதனால யாரும் இனிமே அப்படி பேசக்கூடாது புரியுதா எனக்கு இது வரைக்கும் அந்த அலுவலம் கூட எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது நான் ஒரு அடிப்படையில் பொதுவான கலைஞர் அப்படி பாருங்க